அது கஷ்டம் இல்லையா?
ஒப்பேன் புஷு புஷுன்னு ஊதுறாரு, அது என்ன அவ்வளவு பெரிய கஷ்டமா?
உங்க அப்பா எம்பிட்டு மூச்சை டம் கட்டி ஊதுறாங்க.
வாடி, 100 நாள் வேலை தாண்டி தாங்க முடியாத கஷ்டம்டி. அண்ணன் குண்டான மல்லாக்க எடுத்துட்டு போகணும்.
என்னடி சொல்ற?
குப்பரக்க போட்டு வச்சு உட்கார்ந்தா 250 ரூபாய் சம்பளம்.
அடடா,
இது குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குடி.
என்னடி சொல்ற?
எட்டாத அருவா, குத்த முடியாத கடப்பாறை, அள்ள முடியாத மம்புட்டி, ஓட்ட அண்ணா கூட, இதெல்லாம் கொண்டு போனா
வெட்டாத அருவா. ஆஹா, ஓஹோ, அடடா. எதாவது நீங்க இரும்பு கடைக்கு ஒதுக்கி போட்டிருக்கீங்களா? அதெல்லாம் 100 நாள் வேலைக்கு தேவைப்படும்.
ஆமா 100 நாள் இதெல்லாம் கொண்டு போனா 100 நாள் வேலைக்கு 250 ரூபாய் சம்பளம். காலையில 9:30 மணிக்கு வேலைடி, 9:45க்கெல்லாம் முடிஞ்சிருமாடி. ஆமாண்டி, 3 மணி வரையும் கருவை குத்து, நெல்லடி குத்து, இப்படி ஒவ்வொரு குத்தடி குத்தடியா உட்காந்துக்கிட்டு ஊரு கதை பேச வேண்டியதுதான், வேற என்ன கதை?
3 மணிக்கு தாண்டி வர்றாங்க.
ஆமா, ஒரு அக்கா போய் படாருன்னு ஒரு செடியை பிடிக்க பிடிச்சான். இன்னொரு அக்கா போய், ஏண்டி அறிவு இருக்காடி உனக்கு, ஏண்டி அதை வேகமா புடுங்கன்னு. ஐயோ நல்ல செடி போல நான் பிடுங்கி புட்டேன் தெரியாம நினைச்சிட்டு இருக்கு. அப்படி புடுங்க கூடாது, ஒவ்வொரு இலையா இன்னைக்கு காட்டியிருக்கு.
ஆஹா,
ஆமா, இப்படிதான் 100 நாள் வேலை பார்க்கணுமா? ஆமா, குழுல எல்லாம் கடன் வாங்கியிருக்கியா? நீ சிரிக்காத, உனக்கு தோல் சுருக்கி போட்டு கொடுக்க மாட்டான். அதுக்கு நைட்டி போட்டிருக்கணும், பவுடர் போட்டிருக்கணும், பெட்ட ஒயிட் போட்டிருக்கணும். ஆமா ஆமா. ஏய் என்னடி?
அடியே, அது என்னடி வயசாயிருச்சுனாலே கொடுக்க மாட்டாங்க. ஒரு 50 வயசு 60 வயசுனா கொடுக்க மாட்டாங்க.
ஆமா,
அதெல்லாம் தோல் சுருங்குனா கொடுக்க மாட்டாங்க.
அதுக்கெல்லாம் பவுடர் போட்டிருக்கணும், நைட்டி போட்டிருக்கணும். குழுவுல கடன் வாங்கணும்னா.
அப்ப நைட்டி போட்டா புல்லு கொடுப்பாங்களாடி?
ஆமாண்டி, காலையில விடியலுங்கிறான், மதியானம்.